மாலை மயங்கிக் கொண்டிருக்கும் வேளை அந்த வீட்டின் விருந்தினர் மண்டபத்தில் காத்திருந்த ஜீவாவையும் அனுவையும் உள்ளே வருமாறு அழைத்தனர். இருவரும் அவர்கள் அழைத்த அறைக்குள் நுழைந்தனர். அறை முழுவதும் சூழ்ந்திருந்த இருட்டுக்கு மத்தியில் குத்துவிளக்கு வெளிச்சத்தில் திருநீறு பூசி சந்தன குங்கும பொட்டுக்களை அணிந்த மூவர் அமர்ந்திருந்தார்கள். குத்துவிளக்கிற்கு முன் படையல் வைக்கப்பட்டிருந்தது. அதில் வைக்கப்பட்டிருந்த வாழைப்பழத்தில் ஏற்றி வைக்கப்பட்டிருந்த ஊதுபத்திகள் புகையை கக்கிக் கொண்டிருந்தன. அது பயத்தை ஏற்படுத்துவதாக இருந்தது. இருவரையும் அவர்களுக்கு முன் அமருமாறு சைகை மூலம் பணித்தார்கள். இருவரும் அமர்ந்ததும் பூசை ஆரம்பமானது. ஜீவா, அனு மற்றும் 3 பிள்ளைகளாலான குடும்பம் அரச விடுதியில் வாழ்ந்து கொண்டிருந்தது. ஜீவா அரச நிறுவனம் ஒன்றில் பணியாற்றி கொண்டிருந்ததனால் அவன் குடும்பத்துடன் தங்குவதற்கு விடுதி வழங்கப்பட்டிருந்தது. அனு இல்லத்தரசி. இருப்பினும் வெளிவாரியாக பட்டப்படிப்பு கற்க நெறியை மேற்கொண்டிருந்தாள். அதற்காக சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பிரத்யேக வகுப்புகளுக்கு சென்று வருவாள். முதல் 2 பிள்ளைகளும் ஆரம்ப கல்வியில் அடியெடுத்து வைத்திருந்தார்கள். கடைசி பிள்ளை அடுத்த ஆண்டு பாடசாலை செல்ல காத்திருந்தது. ஜீவா அலுவலகம் செல்வதற்கு முன் தொடங்கும் அனுவின் ஓட்டம் பிள்ளைகளை கவனிப்பது, பாடசாலை அனுப்புவது, பாடசாலையில் இருந்து அவர்களை எடுப்பது என அவளது பொழுதுகள் பரபரப்பாக கழிவதுடன் தனது கல்வியையும் தொடர்ந்து கொண்டிருந்தாள். அவர்கள் தங்கியிருப்பது அரச விடுதிகளால் நிறைந்த இடம் என்பதனால் பெரும்பாலும் பகல் பொழுது முழுவதும் அமைதியாக காணப்படும் பகுதியாக அது இருக்கும். அந்த விடுதிக்கு வந்த சில மாதங்களில் கடைசி பிள்ளை அனுவின் வயிற்றில் கருப்பெற்று பிறந்தபோது பிள்ளைகள் மூவரையும் பராமரிக்க ஜீவாவும் அனுவும் நிறையவே சிரமப்பட்டார்கள். அப்போது பக்கத்து விடுதியொன்றில் வசித்து வந்த வயதான பெண்மணி அனுவிற்கு பேச்சு துணையாகவும் பிள்ளைகளை கவனிப்பதுடன் சின்ன சின்ன உதவிகளையும் செய்து கொடுப்பவராகவும் அவர்களது மனதில் அம்மா என்ற இடத்தையும் பிள்ளைகள் மனதில் அம்மம்மா என்ற இடத்தையும் பிடித்திருந்தார். ஜீவாவும் அனுவும் விடுதியிலிருந்து வெளியில் செல்லும் போது அவரின் பாதுகாப்பிலேயே பிள்ளைகள் இருப்பார்கள். ஜீவாவும் அனுவும் சொந்த பந்தங்கள் அருகில் இல்லாவிட்டாலும் தனித்து வாழ்க்கையில் முன்னேறத் துடிக்கும் தம்பதிகளாக வாழ்க்கையை திட்டமிட்டு நடாத்தி வந்தனர். அப்போது அந்த நகரில் அமைந்துள்ள பிரபல்யமான கோயிலின் வருடாந்த மகோத்சவம் ஆரம்பித்திருந்தது. நகரை அண்டி வாழும் மக்கள் அந்த திருவிழா காலங்களில் தினமும் கோயிலுக்கு செல்வதை வழக்கமாக்கி இருந்தார்கள். அனுவும் குடும்பத்துடன் மாலை நேர திருவிழாவுக்கு சென்று வருவதை வழக்கமாக்கி இருந்தாள். வழக்கம் போல 2 நாட்களுக்கு முன் மாலை நேரம் கோயில் திருவிழாவுக்கு புறப்பட தயாராகி ஜீவாவும் பிள்ளைகளும் காத்திருக்க அனு அடுத்த அறையில் தன்னை தயார்படுத்தி கொண்டிருந்தாள். அப்போது அழுதபடி அறையிலிருந்து வெளியே வந்தாள். பதறிப்போன ஜீவாவும் பிள்ளைகளும் அவளை பார்த்தனர். அவள் கையில் நகைகளை வைக்கும் பை இருந்தது.
என்ன நடந்தது என கேட்பதற்கிடையில் நகைகள் எதையும் பையில் காணவில்லை என்ற அணுவின் கண்களில் இருந்து கண்ணீர் வெள்ளமாக பாய்ந்து கொண்டிருந்தது. என்ன செய்வது ஏது செய்வது என படபடப்புடன் நின்றவர்கள் உதவிக்கு அழைத்ததன் பெயரில் பக்கத்து விடுதி அம்மம்மாவும் ஜீவாவுடன் பணியாற்றும் நண்பரும் உடனடியாக அவர்கள் முன் நின்றார்கள். காவல்துறையினருக்கும் அறிவிக்கப்பட்டு அவர்களும் வந்து விசாரணை செய்தனர். அன்றைய தினம் சனிக்கிழமையாக இருந்த போதிலும் பிள்ளைகளுக்கு பாடசாலை இருந்தது. அதனால் 2 பிள்ளைகள் பாடசாலை செல்ல அனுவும் தனது வெளிவாரி பட்டப்படிப்பு வகுப்புக்கு சென்று விட்டாள். கடைசி பிள்ளையை அம்மம்மாவிடம் அவர்களது விடுதியில் ஒப்படைத்துவிட்டு இறுதியாக ஜீவா அலுவலகம் சென்று விட்டான். அன்று மதியம் அனுவும் பிள்ளைகளும் விடுதிக்கு வரும்போது வாயிற்கதவும் வீட்டுக்கதவும் பூட்டப்பட்டிருந்தது. எனவே களவுக்காக விடுதியின் கதவு உடைக்கப்பட்டிருக்கவில்லை. பூட்டப்பட்ட வீட்டில் களவு இடம்பெற்றுள்ளது. நகைகள் காணாமல் போயிருந்தது. நகை இருந்த பை அதே இடத்தில் இருந்தது. வீட்டில் மடிக்கணனி, மணிக்கூடுகள் போன்ற பெறுமதியான பொருட்களும் இருந்தன. ஆனால் நகைகள் மட்டும் களவாடப்பட்டிருந்தன. அலுமாரிக்குள் இருந்த ஆடைகள் எல்லாம் வைத்தவை வைத்தபடியே இருந்தன. நகைகள் தேடி எடுக்கப்படாது வைத்தவர் எடுத்துச் சென்றது போலத்தான் களவாடப்பட்டிருந்தது. மேலும் வீட்டுக்கு ஒரு திறப்பு மட்டும் இருப்பதால் ஜீவாவும் அனுவும் தனித்தனியாக வெளியில் செல்லும் போது உள்ளே மறைவான இடத்தில் வைத்துவிட்டு வெளிக்கதவை பூட்டிச் செல்வது வழமை. ஆனால் அன்றைய தினம் வெளிக்கதவை பூட்ட ஜீவா மறந்து போய் சென்றது காவல்துறையின் விசாரணையில் தான் அவனுக்கு ஞாபகம் வந்தது. வெளிக்கதவு பூட்டப்படாத காரணத்தால் உள்ளே வந்த வீட்டு திறப்பு வைப்பது தெரிந்த ஒருவரால் தான் இந்த களவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பது விசாரணையின் முடிவில் தெளிவானது. சந்தேகத்தை மட்டும் வைத்து பழகியவர்களுக்கு எதிராக முறைப்பாடு கொடுக்க ஜீவாவுக்கும் அனுவுக்கும் மனமிடம் கொடுக்கவில்லை. ஆனால் காவல்துறையில் முறைப்பாடு தெரிவிக்காமல் விட்டால் குறித்த நகைகள் எப்போதுமே அவர்களுக்கு கிடைக்காமல் போய்விடும். ஏமாற்றத்துடன் குழம்பிய மனநிலையில் கவலையுடன் இருந்தார்கள். நெருக்கடிகள் துன்பங்கள் மனிதனை சூழும் போது கோயிலில் கட்டு கேட்பது, சாத்திரம் கேட்பது என மனிதர்கள் செல்வது வழமை. காவல்துறையில் முறைப்பாடு செய்வதற்கு முன்பு கோயிலில் கட்டு கேட்பதுடன் சாஸ்திரம் கேட்டுவிட்டு முடிவுக்கு வரலாம் என ஜீவாவும் அனுவும் முடிவெடுத்து கோயில்களுக்கும் சாஸ்திரிகளின் வீடுகளுக்குமாக 2 நாட்களாக அலைந்து திரிந்தார்கள். அப்படி 2ஆம் நாள் காலை இந்த கோயிலுக்கு வந்தார்கள். மாலையில் பொங்கல் விழாவில் கலந்து கொள்ளுமாறும் அதன் பின் வெற்றிலையில் மை போட்டு பார்க்கவும் முடியும் என தெரிவித்தார்கள். இவற்றிலெல்லாம் ஜீவாவுக்கு துளியும் நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் அனுவின் மனநிலையை சாதாரண நிலைக்கு மாற்றுவதற்காக ஜீவா எதையும் செய்ய தயாராக இருந்தார். அதனால் இன்று மாலை பொங்கல் விழாவில் அங்கிருந்தவர்களுடன் பொங்கலுக்கு உதவி செய்த அனுவும் ஜீவாவும் பூசையிலும் கலந்து கொண்ட பின்னர் வெற்றிலையில் மை போட்டு பார்ப்பதற்காக குத்துவிளக்கு வெளிச்சத்தில் அமர்ந்திருந்தார்கள்.
வெற்றிலையில் மைதடவி அதை பார்த்தவாறு பூசாரி திருட்டை பற்றி விவரிக்க விவரிக்க அது நடந்து முடிந்த சம்பவங்களுடன் ஒத்துப்போக ஜீவாவுக்கும் அனுவுக்கும் ஆச்சரியமாக இருந்தது. திருப்தியுடன் சில ஆயிரம் ரூபாய் நாணயத்தாள்களை தட்சணையாக செலுத்திவிட்டு வெளியே வந்தார்கள். வீட்டுக்கு திரும்ப மோட்டார் சைக்கிளை இயக்கிய போதுதான் ஜீவா தனது தலைக்கவசத்தை எடுக்க மறந்தது ஞாபகத்துக்கு வர வீட்டினுள்ளே வந்தான். பொங்கல் விழாவில் அனுவுடன் அருகிலிருந்து நடந்த விடயங்களை கேட்டறிந்த பெண் அறையிலிருந்து விருந்தினர் மண்டபத்துக்குள் வந்ததைக் கண்டு அதிர்ந்து நின்றான் ஜீவா. தற்போது கொஞ்சம் அமைதியடைந்திருந்த அனுவின் மனதை குழப்ப விரும்பாதவன் இது பற்றி எதையும் கதைக்காமல் விடுதி நோக்கி மோட்டார் சைக்கிளை செலுத்தினான். அன்பு, பாசம், நட்பு என்ற இரையை தூண்டில் ஊசியில் குத்தி ஏமாற்றும் சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்கும் மனிதர்கள் போலவே நெருக்கடிகள், துன்பங்களில் சிக்கியுள்ளவர்களிடம் இருந்து பணம் பறிக்க காத்திருக்கும் ஒரு கூட்டத்தினர் மத்தியில்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.